Apartment பற்றி நிறைய பாசிட்டிவ் பற்றி நிறையா சொன்னேன். நெகட்டிவ்லாம் இருக்கா? நிறையா இருக்குது அப்படின்னு சொல்ல மாட்டேன், இருக்குது. என்ன மாதிரி நெகட்டிவ்ஸ்லாம் இருக்குது? அப்பார்ட்மெண்ட்லோடைய நெகட்டிவ் என்னென்னலாம் பார்த்தோம் அப்படின்னா, உங்களுக்கு வந்து ஒரு apartment வந்து வாங்கின விலைக்கு திருப்பி ரீசேல் பண்ணும்போது ரீசேல் வேல்யூ வந்து இன்கேஸ் கிரவுண்டோட வேல்யூ ஏறலை அப்படின்னா ரீசேல் வேல்யூ ரொம்ப கம்மியாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் இப்போ இது வந்து ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி இந்த பிரச்சனை இருந்தது. ஆனால் இப்போ வந்து அது படிப்படியாக மாறி வந்துடுச்சு. ஏன்னா இன்றைக்கி மார்க்கெட் ப்ரைஸுக்கு ஆல்மோஸ்ட் ஈக்குவலுக்கே கைட்லைன் வேல்யூவும் கொண்டு வந்துட்டாங்க கவர்மெண்ட். அப்பார்ட்மெண்ட்டில் வந்து எல்லாரும் காமனாக நினைக்கிற ஒரு நெகட்டிவான விஷயம்னு சொல்கிறது, ஆனால் எனக்கு அது நெகட்டிவாக தெரியல. uds தனியாக என் பேரில் பத்திரம் பண்ணியிருப்பாங்க, என்னோட இடம், ஆனால் இது uds. யூடிஎஸ்னால் என்ன அப்படிங்கிறத அடுத்த கொஸ்டின் உங்கள் மைண்டில் வரும்னு நினைக்கிறேன். நிறைய பேருக்கு யூடிஎஸ்னால் என்னன்னு தெரியாது, பட் நான் அதை பற்றி டீட்டெயிலாக சொல்கிறேன். ஒரு யூடிஎஸ்ங்கிறது அன்டிவைடட் ஷேர், அதாவது அந்த இடத்த வந்து பிரிக்க முடியாத. இப்போ ஒரு ரெண்டாயிரத்தி நானூறு ஸ்கொயர் ஃபீட் ஒரு லேண்ட் இருக்குது, அதில் ஒரு ஆறு பேர் வந்து apartment இருக்காங்க அப்படின்னா ஒரு ஆளுக்கு நானூறு சதுர அந்த சதுரடி வந்து அந்த சொத்தில் பங்கு இருக்கிறதா கணக்கு. என்ன பங்கு இருக்கிறதா கணக்கு? நீங்கள் என்ன சொல்ல வரீங்கன்னு தெரியலையே. ஒன்றுமே கிடையாது. ரெண்டாயிரத்தி நானூறு சதுரடியை ஆறாக பிரிச்சிங்க, நாலாறு இருபத்தி நாலு, ரெண்டாயிரத்தி நானூறு சதுரடியில் இந்த நானூறு ஸ்கொயர் ஃபீட்டு எங்கே இருக்குன்னு சொல்ல முடியாது. அன்டிவைடட், அன்டிவைட் டிவைட் பண்ணாமல் பிரிக்காமல் உள்ள அந்த ரெண்டாயிரத்தி நானூறு சதுரடியில் இருக்கிறது தான் அந்த நானூறு சதுரடி. இதே வந்து ஒரு ஏக்கருக்கு apartment பண்ணாலும் அது பொருந்தும், பத்து ஏக்கருக்கு பண்ணாலும் பொருந்தும், அதுவே ஒரு இருபதாயிரம் ஸ்கொயர் ஃபீட் பண்ணாலும் பொருந்தும். அன்டிவைடட் ஷேர் வந்து இருக்கிறதால இன் அந்த ப்ராப்பர்ட்டி வந்து எல்லாருடைய மைண்டில் இருக்கிறது காமனாக எப்பயுமே ஊர்லேருந்து வரவங்களுக்கு காமனாக மைண்டில் இருக்கிறது என்னென்னா, இந்த ப்ராப்பர்ட்டி வந்து என் பேரில் கிடையாது, யூடிஎஸில் தான் இருக்குது அப்படிங்கிறது இருக்கும். அந்த யூடிஎஸ்ங்கிற பார்ட் வந்து சிட்டியோட ஃபார்மேட்டே அப்படி தான். என்ன காரணம் அப்படின்னா, இங்கே இடம் வந்து மக்கள் தொகை வந்து ஒரு சதுர கிலோமீட்டரில் ஒரு பதினஞ்சாயிரம் பேர் இருபதாயிரம் பேர் இருக்கிறாங்க, இருக்கக்கூடிய ஒரு இடமா இருக்குது அப்படின்னா அதுக்கு வந்து கண்டிப்பாக apartment பார்ட்டு தான் வந்து கரெக்டாக இருக்கும். அப்போ அந்த apartment பார்ட்டில் போகும்போது பில்டிங்கு இடம் இல்லாததால் என்ன பண்ணாங்கன்னா அப்பார்ட்மெண்ட்டாக கன்வெர்ட் பண்ணுறாங்க.
அப்போ அது uds தான் கன்வெர்ட் ஆகும். இந்த uds வந்து நிறைய நண்பர்கள் என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, uds வந்து தனி வீடாக எனக்கு வராது, பாருங்கள் ஒருத்தர் வீட்டு மேலே என் வீடு இருக்குது, ஒருத்தர் வீட்டு சுவர் என் வீட்டு சுவரும் ஒன்றா இருக்குது அப்படிங்கிறது வந்து இருக்கும். அதெல்லாம் மறந்துடுங்க. நம்ம இருக்க போகிறது வந்து ஒரு பசங்களுடைய லைஃப் தான் ஃபஸ்ட்டு பார்ட். எல்லாரோட ஃபோக்கஸும் ஃபஸ்ட்டு பார்ட்டே பசங்களோட லைஃப் தான். இந்த விஷயத்தை நெகட்டிவாக நினச்சா கண்டிப்பாக நெகட்டிவ் தான், பாசிட்டிவாக நினச்சா பாசிட்டிவ் தான். இது apartment கல்ச்சரில் இது ஒரு விஷயம். அதாவது வெறும் அம்யூனிட்டிஸு இது எல்லாம் பேசலாம் வந்து அவங்கவுங்களுடைய ஃபினான்ஷியல் கெப்பாட்டி கெப்பாசிட்டிக்கு தகுந்த மாதிரி அதை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். சார் அதெல்லாம் எனக்கு அவ்வளோலாம் கெப்பாசிட்டி இல்லை சார், நானே ஒரு மிடில் கிளாஸு, நான் ஒரு அப்பர் மிடில் கிளாஸு, மாதம் ஒரு அறுபதாயிரரூவா எழுபதாயிரரூவா சம்பளம் வாங்குகிறேன். எனக்கு மாதம் ஆனால் இஎம்ஐ கட்டுறதுக்கு, பசங்க படிக்கிறதுக்கு, இந்த மாதிரி விஷயங்களுக்கு சரியாக இருக்குது. அம்யூனிட்டிஸ்லாம் வந்து நீங்கள் சொல்கிறதெல்லாம் ரொம்ப டாப் பீப்புளுக்கு தான், எங்களுக்கு அது தேவை இருக்காது. ஆனால் எனக்கு பட்ஜெட்குள்ளே சிட்டிக்குள்ளே ஒரு சேஃபான வீடு வேணும்னா நான் என்ன பண்ணணும்? அதுக்கும் வழி இருக்குது. பட்ஜெட்குள்ளே வீடு வாங்குறதுக்கும் வழி இருக்குது. அதுக்கு பார்ட் வந்து resale property, second hand apartment தான் அதுக்கான வழி. நெகட்டிவ் கிடையாது, ஆனால் நெகட்டிவ் அப்படிங்கிறத நம்ம பேசணும். பாசிட்டிவும் இண்டிவிஜுவல் ஹவுஸில் உள்ள பாசிட்டிவும் இருக்குது. அதாவது சொத்து மதிப்பு. நீங்கள் ஒரு இண்டிவிஜுவல் வீடு வா வாங்கியிருக்கீங்க அப்படின்னா அதோட சொத்து மதிப்பு வந்து கண்டிப்பாக அப்பார்ட்மெண்ட்டை விட அதிகமாக உயரும். அதனால் இந்த ஒரு நெகட்டிவ் இருக்குன்னே நான் சொல்லுவேன். ஆனால் நம்ம அனுபவிக்கிற, நம்ம தலைமுறைகள் வாடுற இந்த விஷயம்லாம் பார்க்கும்போது கண்டிப்பாக அதை விட பெரிய சொத்து பசங்க நல்லா நாலேஜபிளாக ஒரு சோஷியல் கம்யூனிகேஷனோட வளரக்கூடிய ஒரு விஷயங்கள் வந்து அங்கே கிடைக்கும். அதனால தான் நான் அதை வந்து நெட் நெகட்டிவ்னு நினச்சிட்டு இருக்கிறத பாசிட்டிவ் அப்படின்னு சொல்ல வந்தது. அதுதான். இன்னும் ஒரு விஷயம் இருக்குது. வயதானவர்கள் அப்பார்ட்மெண்ட்டில் இருக்கிறவங்களுக்கு, வயசானவங்க, நீங்கள் எல்லாம் வெறும் யங்ஸ்டரை பற்றியே சொன்னீங்க, கல்யாணம் ஆன கப்புள், குழந்தைங்க வச்சுருக்கவங்க, இவங்களை பற்றியே சொன்னாங்க. ஒரு ஏஜ்டு பர்சன் வந்து ஒரு apartment லைஃப்பை வாழணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. இல்லை ஒரு இண்டிவிஜுவல் வீடு தனியாக நான் நல்லா சம்பாரிச்சிட்டேன், ஒரு இண்டிவிஜுவல் வீட்டில் வாழணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு ஐடியாவில் இருக்கிறாங்க அப்படின்னா அவங்க அப்பார்ட்மெண்ட்டில் இருக்கலாமா, இண்டிவிஜுவல் வீட்டில் இருக்கலாமா, என்ன மாதிரி விஷயம்லாம் இருக்கும்? அடுத்த செக்மெண்ட்டை பார்ப்போம், டீட்டெயிலாக பார்ப்போம்.